நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான். சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள். PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்து 2025ஆம் ஆண்டு உலகின் மிக சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகளின் தரவரிசையில் 5வது இடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த தரவரிசை ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் ஆலோசனை நிறுவனத்தால் கடந்த வாரம் வெளியிடப்பட்டது. ஆண்டுக்கு இருமுறை புதுப்பிக்கப்படும் இந்த தரவரிசை சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் தரவுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு கடவுச்சீட்டும் வழங்கும் பயண சுதந்திரத்தை மதிப்பிடுகிறது. இது விசா இல்லாமல் வருகையின் போது விசா பெறுவதன் மூலம் அல்லது மின்னணு அனுமதி மூலம் அணுகக்கூடிய நாடுகளை கணக்கில் எடுத்துக் கொள்கிறது. சுவிஸ் குடிமக்கள் இப்போது 187 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இது 2024இல் 190 நாடுகளாக இருந்ததை விட குறைவாகும். புர்கினா பாசோ, மொரிடானியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய 3 நாடுகளுக்கு இப்போது விசா தேவைப்படுகிறது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய அண்டை நாடுகளின் குடிமக்கள் 192 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும் என்பதால் அவை சுவிட்சர்லாந்தை முந்தியுள்ளன. சூரிச் விமான நிலையம் 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டுக்கான போதைப்பொருள் பறிமுதல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. சூரிச் கேண்டோன் காவல்துறையும் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகமும் இணைந்து இந்த காலாண்டில் 750 கிராமுக்கும் மேற்பட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து பலரை கைது செய்துள்ளனர். பயணிகள் மீதான சோதனைகளில் 29 சம்பவங்களில் சுமார் 3 கிலோ கோகைன், 650 கிலோவுக்கு மேல் மர்ஜுவானா, 6 கிலோ ஹெரோயின் மற்றும் 90 கிலோவுக்கு மேல் காட் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் 21 முதல் 58 வரையிலான 7 பெண்கள் மற்றும் 22 ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். 10 பேர் சூரிச் விமான நிலையத்தை இடைத்தங்கல் விமான நிலையமாக பயன்படுத்தியவர்கள். 19 பேர் இதன் வழியாக சுவிட்சர்லாந்துக்கு வந்தவர்கள். கைது செய்யப்பட்டவர்கள் Brazil, Spain, Israel, Ireland, Italy, Netherlands, Britain, Bulgaria, Sweden, Germany, France, Poland, Mexico மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள். போதைப் பொருட்கள் Mexico, Israel, Brazil, Thailand, Cambodia மற்றும் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. கைது செய்யப்பட்ட அனைவரும் சூரிச் கண்டோன் காவல்துறையின் விசாரணைக்கு பின்னர் சம்பந்தப்பட்ட மாநில வழக்கறிஞர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டனர். சுவிட்சர்லாந்தில் இளைஞர்களிடையே உதடு மற்றும் ஈறுகளுக்கு இடையில் வைக்கப்படும் சுவையூட்டப்பட்ட சிறிய பைகளான நிக்கோட்டின் பைகள் மிகவும் பிரபலமாகி வருகின்றன. இவை புகையிலை இல்லாதவை என்றாலும் தூய நிக்கோட்டினை கொண்டவை என்று சுவிஸ் புகையிலை தடுப்பு பணிக்குழுவின் நிர்வாக இயக்குநர் ரூசியானோ ரூஜியா தெரிவித்தார். இந்த பைகள் வாய் ஆரோக்கியத்தையும் வயிற்றையும் பாதிக்கலாம். புற்றுநோய் அல்லது இருதய நோய்களுடன் தொடர்பு இருக்கலாம் என்று மறுக்க முடியாது. ஆனால் இது இன்னும் போதுமாக ஆராய்ச்சி செய்யப்படவில்லை என்று அவர் கூறினார். இந்த பைகளில் வழக்கமான சிகரெட்டுகளை விட அதிக நிக்கோட்டின் உள்ளது. 2024 அக்டோபர் 1 முதல் அமலில் உள்ள சுவிஸ் புகையிலை பொருட்கள் சட்டம் இத்தகைய பொருட்களை சிறார்களுக்கு விற்பதை தடை செய்கிறது. ஆனால் ஆன்லைன் வணிகம் இளைஞர்கள் இவற்றை எளிதாக பெறுவதை சாத்தியமாக்குகிறது என்று ரூஜியா குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் கோடை காலத்தில் செல்போன் திருட்டுகள் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆக்சா காப்பீட்டு நிறுவனத்தின் தரவுகளின்படி ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் ஸ்மார்ட் போன் திருட்டுக்கள் மற்ற மாதங்களை விட 58% அதிகமாக உள்ளன. வெளிநாட்டு விடுமுறைகளின் போது இந்த திருட்டுகள் பெரும்பாலும் நிகழ்கின்றன. இது மிகவும் தொந்தரவாக உள்ளதென ஆக்சாவின் இழப்பு பிரிவு பொறுப்பாளர் ஸ்டெஃபன் முல்லர் கூறியுள்ளார். கோடையில் மக்கள் வெளியில் அதிக நேரம் செலவிடுவதால் திருவிழாக்கள் மற்றும் இசை திருவிழாக்கள் போன்ற கூட்டங்களில் திருடர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்றன. இவ்வாறான செல்போன் திருட்டுகள் நகரங்களில் அதிகமாக இடம்பெறுகின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் அதிக ஸ்மார்ட் போன் திருட்டு புகார்கள் பதிவான 5 கண்டோன்களில் 4 ரோமண்டி பகுதியில் உள்ளன. அவை ஜெனீவா, பாசல் நகரம், நூஷாட்டல் மற்றும் வோட் கண்டோன்களாகும். ஜெனீவாவில் திருட்டு புகார்கள் சுவிஸ் சராசரியை விட 5 மடங்கு அதிகமாகவும் டிசினோவை விட 11 மடங்கு அதிகமாகவும் உள்ளன. டிசினோவில் திருட்டு ஆபத்து மிக குறைவாகும். 2015 ஆக்சாவுக்கு 3500 ஸ்மார்ட் போன் திருட்டு புகார்கள் வந்த நிலையில் 2024 இது 2200 குறைந்தது. ஆனால் ஆண்டுக்கு 2 மில்லியன் பிராங்க் இழப்பு மாறவில்லை. ஏனெனில் ஒரு திருட்டின் சராசரி இழப்பு தொகை அதிகரித்துள்ளது. இன்றைய ஸ்மார்ட் போன்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவற்றை விட விலை உயர்ந்தவை என முல்லர் கூறினார். ஸ்மார்ட் போன் திருடப்பட்டால் உடனடியாக உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும். பின்னர் காப்பீட்டு நிறுவனத்துக்கு தெரிவிக்க வேண்டும். வீட்டுக்கு வெளியே நடக்கும் திருட்டு வீட்டு உடைமைகள் காப்பீட்டு பாலிசியின் கீழ் வரும். ஆனால் வீட்டுக்கு வெளியே எளிய திருட்டு கவரேஜ் அல்லது ஸ்மார்ட் போன்களுக்கான முழு பாதுகாப்பு கவரேஜ் இருக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.